உலக ஐக்கிய நாடு சபையுடைய தீர்மானப்படி நவம்பர் 25இலிருந்து டிசம்பர் 10 வரைக்கும் பெண் குழந்தைகள், பெண்களுக்கான வன்கொடுமை எதிர்ப்பு பிரச்சாரம் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதோடைய தொடர்ச்சியாக நாங்கள் சமூக திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தின் மூலமாக அந்த பிரச்சாரம் பரப்புரையை துவங்கியுள்ளோம். இந்த பரப்புரை வாயிலாக பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனையிலிருந்து மன ரீதியாகவும் பெண்கள் வந்து மேம்படணும். அதுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்றது. இதன் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம். இந்தியாவிலேயே வைத்து தமிழகம் பெண் தொழிலாளருக்கு என்று பல்வேறு திட்டங்களை கொடுத்து, பல்வேறு உரிமை பாதுகாப்பு திட்டங்களை கொடுத்து அரவணைத்து அவர்களை வளர்த்து கொண்டிருக்கிறது. அதற்கு இந்த இனிய நாளில் தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல்வேறு ஒடுக்குமுறைகள், வர்க்க ஒடுக்குமுறை, நிற ஒடுக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறை என்கிற வடிவங்களை எல்லாம் கடந்து எல்லா ஒடுக்குமுறைகளிலும் பெண்களே மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். பொது சமூகம் பெண்களுக்கு எதிரான கருத்தியலை கொண்டிருக்கிற இந்த சூழலில், பகுத்தறிவும் அறிவியலும் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்திலாவது பெண்களை சக மனுஷியாக, அவர்களுக்கும் ஆண்களைப் போலவே எல்லா வகையான உணர்வுகளும் உரிமைகளும் இருக்கிறது என்பதை ஆண் உலகம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆண்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இது போன்ற நாட்களில் நாம் முடிவெடுக்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடியன் மாடல், தந்தை பெரியார் சொன்னதைப் போல பெண்களுக்கு சம வாய்ப்பும் சம உரிமையும் கிடைக்கச் செய்கிற பொறுப்பு ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கிறது. அதுதான் சமத்துவ சமூகம் என்கிற அந்த கண்ணோட்டத்தில் தமிழ்நாட்டில் திட்டங்களையும் சட்டங்களையும் தீட்டிக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு வகுத்திருக்கிறது. அதன் மூலம் தமிழ்நாட்டு பெண்கள் பல படிகள் முன்னேறி செல்லுகிற வாய்ப்பு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை உலகெங்கும் எடுத்து சென்று பெண்களை சக மனுஷியாக சமத்துவத்தோடு மதிக்கிற எண்ணத்தை, சிந்தனையை ஆண்களிடத்தில் விதைக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் தெரியப்படுத்துகிறேன்.
5 முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் பெண்ணினத்திற்காக சிறு பிள்ளைகள் இப்போ கடந்த காலத்தில் நடந்து கொண்டு வருகிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். எல்லா இடத்துலையும் சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பாதிக்கப்பட்டு வராங்க. பாலியல் தொல்லையெல்லாம் அதிகமாக நடக்குது. பெண்களுக்கு அதிகமான விழிப்புணர்வு இல்லை. அதனால நம்ம பெண்கள் சமுதாயமெல்லாம் ஒன்றா இந்த இடத்துல சேர்ந்து இந்த சமுதாய மேம்பாட்டு திறன் மூலமாக ரஃபிக் சார், ரவிக்குமார் சார் எல்லாரும் இந்த இடத்துக்கு நம்ம வர வச்சு நிறைய விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளையும் பெண்ணினம் வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம வெளியில வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், முன்னேற்ற பாதையில் அடுத்த தலைமுறை நம்ம முன்னேற்றத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக நமக்கு நிறைய விஷயத்த இந்த ட்ரைனிங் மூலமாகவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம கைரேகை வந்து பதிச்சு எல்லாமே இந்த பெண்களுக்கான வன்முறை எதிர்ப்புல நாங்கள் பெண்களாகிய நாங்கள் அனைவரும் ஒத்துழைச்சு இந்த கைரேகை மாடல் பண்ணியிருக்கோம்.